ஆ ஆ என்னாச்சு ஷீலாக்கு?
ஷீலாக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஐயோ செல்லக்குட்டிகளா!
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சந்தோஷமான செய்தி. நேற்றே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஷீலாக்கு குழந்தை பிறந்ததை நான் மேரிமா கிட்ட இன்னும் சொல்லலை. நேர்லயே வந்து சொல்லணும், அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்றதுக்காக நேரே வந்துட்டோம். மேரிமா கால் பண்ண கூட அங்கே வந்திருப்பாங்க, இருந்தாலும் நேராக வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா மேரிமா எங்கேயோ வெளியே போயிருக்காங்க போல, ஆட்டுக்கு ஏதாவது கொலை ஏதாவது எடுக்க போயிருப்பாங்க போல. மேரிமா வந்து மேரிமா கிட்ட நேரடியாகவே சொல்லி அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு. அதனால வீட்டுக்கு வந்துட்டேன். மேரிமா கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. வந்ததும் அவங்களை கூப்பிட்டு நேரே சொல்லிடலாம், அவங்க என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். மேரிமா அங்க வந்தாச்சு, வந்துட்டாங்க. சரி,
என்ன தம்பி, ஷீ- ஷீலா குழந்தை பிறக்குதுன்னீங்க, இங்க வந்துட்டீங்க, இங்க வந்து நிக்கிறீங்க.
அப்படியா? இல்ல இல்ல, அத ஷீலாவை பாத்துக்கிறதுக்கு ஒருத்தர் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ அவங்கள பாத்துக்க சொல்லிட்டு வந்தீங்களா? நீங்க பார்த்த மாதிரி இருக்குமா பக்கத்துல?
ஆ
என்ன குழந்தை பிறந்துக்குது, என்ன நீங்க பாட்டுக்கு ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க?
இங்க வாங்க, இங்க வந்து நில்லுங்க, இங்க வந்து நில்லுங்க, அங்க பாருங்க.
ம்
அது ஒண்ணும் இல்லை மேரிமா, அது வந்து
சரி பட்டுன்னு சொல்லுங்க, எனக்கு பதட்டமா இருக்குதுல்ல.
அப்படியா?
ஆ
அந்த அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஒண்ணும் இல்ல,
ஆ சீக்கிரமா சொல்லுங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு முழுங்கி முழுங்கி பேசினா என்ன? ஆ, பயமா இருக்காதா பின்ன எனக்கு?
ஒண்ணும் இல்லை மேரிமா,
ஆ ஆஸ்பத்திரி டாக்டருக்குள்ள போயிருக்குன்னீங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா என்ன? எனக்கு ஒன்றும் பத்திரமா இருக்காதா?
ஒண்ணும் இல்லை மேரிமா, ஷீலாக்கு
ஆ ஆ என்னாச்சு ஷீலாக்கு?
பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஐயோ செல்லக்குட்டிகளா, ஷீலாவுக்கு பெண் குழந்தை வந்திருக்க. இரு இருங்க, வர்றேன் வர்றேன் வர்றேன்.
எங்க போறீங்க? என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க குழந்தை மாதிரி கை தட்டிட்டு போறாங்க.
இந்தா, இந்த, சீக்கிரம் சீக்கிரம்.
என்னாச்சு?
உப்பு தான் போடுறேன்.
உப்பா தக்கவையா? ஒரு ஸ்பூனா போடுறது கொஞ்சமா போடாதா? மேரிமா வந்து நேரடியாவே நேரிமா நேரடியாக எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேரடியாக வந்து சொல்லிட்டோம்.
செல்லக்குட்டிகளா, நான் உங்க கூட சொன்னேன்ல, முதல்ல குழந்தை பிறந்தா உங்க கூட தான் சொல்லுவேன்னு, உங்க கூட தான் சொல்லியிருக்கிறேன். ஷீலா குழந்தை பிறந்திருக்குதாம்மா, நல்ல விதமா. எப்படி இருக்குது ஷீலா பாட்டு இருக்குதா? யார் இருக்குது?
அதெல்லாம் அதெல்லாம் சர்ப்ரைஸ்.
யார் போல இருக்குது ஷீலாவுக்கு குழந்தை?
ஆ அது இப்ப நான் சொல்றேன், குழந்தை யார் போல இருக்குன்றீங்களா?
ம் யார் போல இருக்குது குழந்தை? ம்
அது இப்ப நான் வருவோம்ல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவேன்.
எப்ப எப்ப வரீங்க?
இப்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு நீங்க வர வேணாம், நான் இப்ப ஹாஸ்பிட்டல் உடனே ஒரு பத்து நாள் வந்துடுவேன்.
சரி, நானும் வரேனே.
வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஆ செல்லக்குட்டிகளா பாருங்க, பத்து நாள் சென்று வந்த குழந்தை முகத்தை நான் பார்க்க வேண்டாமா?
ஆ
பத்து நாள் சென்று வராங்களாமா? இதில் ஒரு நியாயமா?
ம்
ஆ நீங்களே கேளுங்க செல்லக்குட்டிங்களா, ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க ஷீலக்காவுக்கு டெலிவரி ஆயிடுச்சா ஆயிடுச்சா அப்படின்னு எத்தனையோ பேர். நீங்கள் நான் முத முதல்ல உங்ககிட்ட சொல்கிறேன் ஷீலாவுக்கு.
நீங்க முத முதலாம் சொல்லல, நான் சொல்லிட்டேன் எல்லாருக்கும்.
ஆ பார்த்துக்கோங்க செல்லக்குட்டிகளா, எல்லாத்துக்கிட்டும் சொல்லிட்டாங்களா? நே எங்கிட்ட வந்து லேட்டாக சொல்கிறாங்களாமா.
ம்
இருந்தாலும் கூட நல்ல விதமாக பெண் குழந்தை தான் அவங்க கேட்டாங்க, பெண் குழந்தைய பிறந்துருச்சு.
ஆ
நீங்களும் ஒன்றுமே ஷீலாவுக்காக குட்டி வணக்கமுங்கோ வந்துருச்சுன்னு சொன்னீங்களா? குட்டி வணக்கமுங்கோ சார் சப்பர் பட்டு நமக்கு போட்டோ எது வச்சுக்கிறீங்களா இல்லை வீடியோ எது எடுத்து வந்தீங்களா? ஆ
மேரிமா, பிறந்த குழந்தை பிறந்த உடனே போட்டோ வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாது. இப்போ நான் நேரில் வருவேன், இப்போ நான் இப்போ வருவேன்.
ஆ வந்து பத்து நாள் ஆகுமா?
ஆ கரெக்டாக சொல்லிட்டீங்களா, பரவாயில்லையா?
பத்து நாள் வர நான் பார்க்க வேண்டாமா?
இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் குழந்தைய கையில கொடுப்பாங்க.
நீங்க கையில கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாருங்க. ஏன்னா இப்போ அது அது வரைக்கும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க.
சரி.
அம்மாவே குழந்தைய பார்க்கல இன்னும்.
குட்டிகளாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா பாயம்மா கேட்டே இருப்பாங்க, நல்ல விதமா பிறக்கணும் நல்ல விதமா பிறக்கணும். அவங்களுக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்குது, அவங்க பாத்திர கடை வச்சுக்கிறாங்க போற வழியில. அதனால கூட அந்த அம்மா ரொம்ப சொல்லுவாங்க ஒன்றும் ஆகாது. அவங்க முஸ்லீம் தான் ரொம்ப ஷீலா கூட இது படுவாங்க. அதே போக ஷீலா கூட இருக்கிறவங்க நீலாக்கா நீலாக்கா பிள்ளைகள் எல்லாம் அங்கே இருக்கிற பாய்மாருங்க ரொம்ப பேர் ஷீலா கேட்பாங்க, எப்படி இருக்குது குழந்தைக்கு என்னாச்சு, ஒன்றாகாது ஒன்றாகாதுங்கிற. ஆடு மேய்க்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க நல்லா இருக்குது குழந்தை ஒன்றாகாது அழுகாதுன்னு. இந்த அது போல் எனக்கு எல்லாரும் சொன்னாங்க, என்னென்னமோ பேசுனாங்க. ஷீலா தப்பா துணியை வச்சு வீடியோ போடுற, பலூன் வச்சு வீடியோ போடுறா, இப்பயாவது நல்லா கண்ணை தொடச்சிட்டு நீங்கள் சொன்னவங்க எல்லாம் பாருங்க.
சரி இருங்க மேரிமா, குழந்தைய அவங்களுக்கு காட்டுறதுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கலாம், அது வரைக்கும் பேச வேண்டாம்.
ஆ ஆ ஆ
சரி மேரிமா, நான் நான் சொல்றது அப்படி கண்ணை மூடிட்டு சொல்லுங்க.
ஆ என்ன என்ன சொல்கிறது?
கண்ணை மூடிக்குங்க, கும்பிட்டுக்குங்க, சொல்லுங்க.
ஆ ஆ
ஷீலாக்கு நல்லபடியா குழந்தை பிறந்திருக்கு.
ஷீலாவுக்கு நல்லபடியாக குழந்தை வந்திருக்குது.
ஒரு மூணு ஒரு அஞ்சு தடவை மட்டும் சொல்லுங்க.
ஆ ஷீலாவுக்கு நல்ல விதமாக குழந்தை வந்துருச்சு, ஷீலாவுக்கு நல்ல விதமாக குழந்தை வந்துருச்சு, ஷீலாவுக்கு நல்ல விதமாக குழந்தை வந்துருச்சு, ஷீலாவுக்கு நல்ல விதமாக.
ஆ சொல்லுங்க மேரிமா.
என்ன தம்பி நான் சொல்லிட்டே இருக்கிறேன், நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கிறீங்க.
நீங்க ஒரு அஞ்சு தடவை சொல்றதுக்குள்ள நான் கிளம்பி போயிடலான்னு பார்த்தேன்.
ஆ நானும் சொல்லிட்டேன்.
ஆ
சரி பத்திரமா போய் பத்திரமா சீக்கிரமா ஷீலா பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ.